இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்க ஒரு கட்சியும் இப்ப ரெண்டு வருஷத்துல வந்து உடனே அவர் அதை சொல்றது, அந்த விஷயம் எப்படி இருக்குங்க?
அது ஒரு கேலி கூத்தாக தான் இருக்கிறது. இன்றைக்கு பார்த்தால் எங்களை எங்கள் அளவில் கூட கிராமங்கள் தோறும் நாங்கள் ஊராட்சி மன்ற தலைவர்களாகவும் வார்டு மெம்பர்களாகவும் வார்டு கவுன்சிலராகவும் நாங்கள் மாவட்ட கவுன்சிலராகவும் தேர்தலில் வெற்றி வெற்றி தோல்வியை நாங்கள் கண்டிருக்கிறோம். ஆனால் எந்தவித அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இல்லாத ஒருவர் சொல்லும் போது அது மக்களுக்கு மத்தியில் கேலி கூத்தாக தான் இருக்கிறது. நாங்கள் உண்மையாக பெரியாரை கொள்கை வழியில் நாங்கள் களமாடி கொண்டிருக்கிறோம் இந்த கூட்டணியில் உள்ளவர்கள். ஆனால் விஜய் அவர்கள் தற்போதுதான் அரசியலுக்கு வந்திருக்கிறார். இதில் சனி என்ன ஞாயிறு என்ன எல்லாம் எங்களுக்கு ஒன்றுதான். அவருக்கு வேண்டுமானால் அது பார்த்து கொள்ளட்டும், அது அவருடைய ஸ்டைல்.
கடைசி
தேவி கோமகன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலாளர்.
இன்றைய தினம் வந்து தொல் திருமாவளவன் அவர்கள், அப்புறம் துணை முதல்வர் செல்வ பெருந்தகை எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் சிலை திறப்பு செய்திருக்காங்க. இந்த நிகழ்வை எப்படி பாக்குறீங்க? இது எவ்வளவு பெருமையா இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியா பார்க்குறோம். இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியவர், இன்றைக்கு இந்தியாவையே ஆண்டு கொண்டிருப்பவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வழியில் இன்றைக்கு முதலமைச்சர் மற்றும் கூட்டணியில் இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் அவர்களும் துணை முதலமைச்சரும் சேர்ந்து இந்த வெண்கல சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் எங்கும் இல்லாத கொள்ளை அழகோடு கம்பீரத்தோடு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நிற்பது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமையான ஒரு கம்பீரத்தை எங்களுக்கு உத்வேகத்தையும் கொடுக்கிறது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்ப எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து திமுகவோட கூட்டணி இருக்காரு, நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க. புதுசா கட்சி ஆரம்பித்து வந்த விஜய் அவர்கள் வந்து ரெண்டு பேருக்கு தான் போட்டி, ஒன்னு திமுக இன்னொன்னு டிவிகே அப்படின்னு சொல்றாரு. அந்த விஷயத்தை எப்படி பாருங்க?
அந்த விஷயத்தை நாங்கள் எப்படி பார்ப்போம்னா, அது விஜய்க்கு உண்டானது, அவரோட அவரோட கட்சிக்கு அவரோட நம்பிக்கை. இந்த கூட்டணி என்பது விடுதலை சிறுத்தைகள் எப்போதும் திமுகவோடு தான் கூட்டணியில் இருப்போம் என்பதை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதை நாங்களும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நான் அடுத்த கட்ட இருபத்தி ஆறிலும் நாங்களே தான் வெற்றி பெறுவோம் என்பது எங்களுடைய நம்பிக்கை. அதற்குண்டான வேலைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். மக்களுக்குண்டான சமத்துவத்தையும் ஜனநாயகத்தையும் பெற்றுக் கொடுக்கின்ற இந்த கூட்டணி அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும் போது அது வெற்றி பெறும் என்பது எங்களுடைய நம்பிக்கை.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்க ஒரு கட்சியும் இப்ப ரெண்டு வருஷத்துல வந்து உடனே அவர் அதை சொல்றது, அந்த விஷயம் எப்படி இருக்குங்க?
அது ஒரு கேலி கூத்தாக தான் இருக்கிறது. இன்றைக்கு பார்த்தால் எங்களை எங்கள் அளவில் கூட கிராமங்கள் தோறும் நாங்கள் ஊராட்சி மன்ற தலைவர்களாகவும் வார்டு மெம்பர்களாகவும் வார்டு கவுன்சிலராகவும் நாங்கள் மாவட்ட கவுன்சிலராகவும் தேர்தலில் வெற்றி வெற்றி தோல்வியை நாங்கள் கண்டிருக்கிறோம். ஆனால் எந்தவித அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இல்லாத ஒருவர் சொல்லும் போது அது மக்களுக்கு மத்தியில் கேலி கூத்தாக தான் இருக்கிறது.
இப்ப ரெண்டு வருடங்களுக்கு பிறகு இப்ப வந்து தொடர் சுற்றுப்பயணம் போறதா சொல்லியிருக்காரு விஜய் அவர்கள். எல்லாமே சனிக்கிழமை வருது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுபொருளா பேசுறாங்க. அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? பெரியாரை கொள்கை தலைவரா ஏத்துக்கிட்ட நபர் விஜய் அவர்கள்.
நாங்கள் உண்மையாக பெரியாரை கொள்கை வழியில் நாங்கள் களமாடி கொண்டிருக்கிறோம் இந்த கூட்டணியில் உள்ளவர்கள். ஆனால் விஜய் அவர்கள் தற்போதுதான் அரசியலுக்கு வந்திருக்கிறார். இதில் சனி என்ன ஞாயிறு என்ன எல்லாம் எங்களுக்கு ஒன்றுதான். அவருக்கு வேண்டுமானால் அது பார்த்து கொள்ளட்டும், அது அவருடைய ஸ்டைல்.
கடைசியா ஒண்ணு, அதிமுக பாஜகவுடைய கூட்டணி பத்தி என்ன நினைக்கிறீங்க? தொடர்ச்சியா எடப்பாடி அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. இந்த முறை வந்து நிச்சயம் வெற்றி இருக்கும்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கறாங்க.
மறைந்த முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கூட எங்கு சென்றாலும் அலை அடித்தது. அது அவருக்குண்டான பாணியில் அவர் களமாடி உழைத்து வெற்றி பெற்றார். தமிழ்நாட்டை ஆண்டார், ஒரு பெண்மணியாக தமிழ்நாட்டை ஆண்டார். இன்றைக்கு அலை அடிக்கத்தான் செய்யும் அது, ஆனால் அது வெற்றியா தோல்வியா என்பது கடைசியில் தான் மக்கள் முடிவு செய்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிகள்.